பாக்கியசாலியாகவும் யோகத்தோடும் அதிர்ஷ்டத்தோடும் வாழப்போகும் மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம். MEENAKSHI JOTHIDAM சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். நான் டாக்டர் அமுதா மீனாட்சி. பொதுவா மேசராசிக்காரங்க அதிக அளவுல அன்பையும் பாசத்தையும் மனசுல வச்சிருக்க கூடியவங்க. ஆனா அதை எப்படி வெளிக்காட்டணும் அப்படின்னு தெரியாதவங்க தான் மேசராசிக்காரங்க. மேஷ ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் அஷ்டம ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. குடும்பஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்காங்க. முயற்சி, தைரியம் மற்றும் ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் அவங்களும் பாக்கியஸ்தானத்துல இருக்காங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்காங்க. ஆக மொத்தம் பாக்கியஸ்தானத்துல நாலு கிரகங்களும் சேர்ந்து இருக்காங்க. இதனால இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாவே அமையும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குன்னு சொல்லலாம். சனி பகவானோட பிடியில நீங்க சிக்கி இருந்தாலும் குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால அதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். விரய செலவுகள் அதிகமாவே இருக்கும். அது சுப விரயமாகவே இருக்கும். திருமணம், வீடு கட்டுதல், தொழிலுக்காக இன்வெஸ்ட் பண்றது, தொழில்ல முன்னேற்றம் காண்றதுக்காக அதிக அளவுல பணத்தை முதலீடு செய்வது போன்ற விரய செலவுகள் சுப விரயமாகவே உங்களுக்கு கண்டிப்பா அமையும். ரெண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. குடும்பத்துக்காக நிறைய பணம் செலவழிப்பீங்க, அப்படியே வாரி இறைப்பீங்க. அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். புத பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால தேர்வுகள், போட்டி தேர்வுகள் எல்லாம் எழுதுறவங்க அதுல கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. நின்று நினைத்த இடத்துல உங்களுக்கு கோர்ஸ் கிடைக்கும். நினைத்த வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். நோயால அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு நோயிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அந்த நோயை கியூர் பண்ணக்கூடிய ஒரு சரியான டாக்டர் கிட்ட போய் சேருவீங்க. உங்களுக்கு மறைமுகமா தொல்லை கொடுத்துட்டு வந்தவங்க இல்ல நேரடியாவே தொல்லை கொடுத்துட்டு வந்த எதிரிகளால இருந்த பிரச்சனைகள், தொழிலே ஆகட்டும் குடும்பத்திலே ஆகட்டும் இருந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இப்ப கண்டிப்பா விலகிரும்னு சொல்லலாம். குடும்பம் சம்பந்தமா, வேலை தொழில் சம்பந்தமா, சொத்துக்கள் சம்பந்தமா இருந்து வந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு அமையும்னு கண்டிப்பா சொல்லலாம். அஷ்டம ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், யோகம் எல்லாம் உண்டாகும். நீங்க நினைச்ச மாதிரி வேலை உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வேலை வாய்ப்புகள், படிப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். சில சில பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலுமே குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால அதுல இருந்து சீக்கிரமா வெளியில வந்துருவீங்க. அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உங்களுக்கு இருக்கும். பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்க மனசு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த ஆண்டை ரொம்ப சந்தோஷத்தோடும் புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் வரவேற்பீங்க.
குழந்தைகளால உங்க மனசு சந்தோஷப்படும். குழந்தைகள் வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டுல கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால குடும்பத்துல செலவுகள் வரும். உணவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஃபுட் பாய்சன் ஆகுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அதனால வெளியில இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸு இத மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. முயற்சிகள் கொஞ்சம் அதிகமா எடுக்கணும். படிப்புலையாகட்டும், தொழிலையாகட்டும், மற்ற எந்த விஷயங்கள்லையும் கலைத்துறையாகட்டும் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நைன்டி பர்சன்டேஜ் முயற்சி எடுத்துட்டு பின்வாங்குவீங்க. அதனால ஃபுல்லாமே முயற்சி எடுத்து எஃபோர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க சாதிப்பீங்க. வீடு நிலம் சம்பந்தமா இருந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு சாதகமான முடிவா இருக்கும். கோர்ட்டு கேஸுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை தரும். திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் பிடித்த மாதிரி ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். திருமண வாழ்க்கை நல்ல சிறப்பாகவே இருக்கும். சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த வருடம் சொந்த தொழில் ஆரம்பிப்பீங்க. எதிர்பார்த்த மாதிரி வேலையும் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். உங்க வாழ்க்கை துணையோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்லலாம். ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கும். சேலரி இன்கிரிமெண்ட்டும் கிடைக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமைஞ்சு உங்களது இரண்டாவது திருமண வாழ்க்கையும் நல்ல சிறப்பாகவே அமையும்னு சொல்லலாம். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். முயற்சிகள் நீங்க அதிகமா பண்றதுனால ராத்திரியில தூக்கம் இல்லாம இருக்கிறதுனாலையும் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகள் வரலாம். அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லது. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாம முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க லைஃப் சக்சஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.